ஆண்டவரும் உலக இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மே மாதம் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த புதிய மாதத்தை துவக்குங்கள். உங்களுக்கு ஏற்ற நல்ல வாக்குத்தத்தத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து இந்த மாதத்தின் முப்பத்தி ஓரு நாட்களிலும் தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உங்களை நிரப்புவாராக. இந்த மாதத்திற்குரிய ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம், கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆம் பிரியமானவர்களே, நன்மையானதை தருகிற தேவன் நமக்கு இருக்கிறார். உகந்ததை உங்களுக்கு கொடுத்து உண்மையாய் மகிழ பண்ணுவார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நன்மையானதை மாத்திரம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். பல வேளைகளில் நமக்கு நன்மை எது தீமை எது என்பதை அறியாதிருப்போம். ஆனால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நன்மையானதை நமக்கு கொடுத்து நம்மை மகிழ பண்ணுகிற தேவன். இந்த மே மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு தந்தருளியிருக்கிற வாக்குத்தத்தம், நான் நன்மையானதை உங்களுக்கு தருவேன். அவர் நன்மைகளின் தேவன். நன்மை என்றால் என்ன? மெய்யான சமாதானமும் நிலைத்திருக்கும் மகிழ்ச்சியும் பரிபூரண பலனுமே மெய்யான நன்மை. வேதம் இப்படி சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். நம்முடைய தேவன் நன்மைகளை நமக்கு தந்தருளுகிற தேவன். நாம் ஜெபிப்பதினாலோ உபவாசிப்பதினாலோ மிகுந்த பாரத்தோடு மன்றாடி ஜெபிப்பதினாலோ ஆண்டவர் நமக்கு நன்மை அல்லாததை கொடுக்க போவதில்லை. நாம் கேட்டுக்கொள்ளுவது இன்னதென்று அறியாதிருந்தாலும் கூட நன்மையானதை மாத்திரம் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதில் அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய நன்மையானதை உங்களுக்கு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பாராம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் நன்மை. இந்த நன்மையை இந்த மாதத்திலே சம்பூர்ணமாய் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நம்பிக்கையோடு இந்த மாதத்தை ஆண்டவரோடு கூட துவக்குங்கள். எப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார் தெரியுமா? தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் அல்லவா? அப்படியே அதிக நன்மைகளை, பூரணமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுத்து உங்களை நடத்தப் போகிறார். முதலாவது தம்முடைய நன்மையினாலே உங்களை திருப்தி ஆக்கப் போகிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்ன வேத வாக்கியத்தின்படி உன் வாயை விரிவாய்த்திர நன்மையினால் நான் நிரப்புவேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்தின்படி உங்களை திருப்தியாக இந்த மாதத்தில் தம்முடைய நன்மையினாலே நிரப்பப் போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். ஆம், அப்படிப்பட்ட திருப்தியான நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இரண்டாவதாக, சகலத்திலும் உங்களுக்கு பரிபூரணம் உண்டாகும்படி உங்கள் வாழ்க்கையை சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப் போகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நினைக்கிறது வேறு, நாம் வேண்டிக் கொள்ளுகிறது வேறு. அதை காட்டிலும் சகலத்திலும் சம்பூரணத்தை, சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் பலத்திலும் ஒரு சம்பூரணத்தை ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாவதாக உங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்கள் பிரயாசத்திற்குரிய பலனை நீங்கள் இந்த மாதத்தில் காணும்படி தம்முடைய நன்மைகளை உங்கள் பிரயாசத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்த போகிறார். நம்பிக்கையோடு இருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை திருப்தியாக்குவார். ஆண்டவர் உங்களுக்கு பரிபூரணமடையும்படி செய்வார். ஆண்டவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அதாவது உங்கள் கைகளின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அவர் நன்மைகளின் தேவன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? என் வேதம் வெளிப்படுத்தி கொடுக்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நித்தமும் அவரை தேடுங்கள். அதோடு கூட ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், மனுஷனே நன்மை இன்னதென்று கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? நீதியாய் நடந்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது. இந்த காரியங்களை நாம் செய்வோமானால் நியாயமாய் நீதியாய் நடந்து மற்றவர்கள் பேரில் இரக்கம் உள்ளவர்களாய் வாழ்ந்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கும்போது சொல்லப்பட்ட தேவனுடைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்தடையும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நன்மையானதை மாத்திரம் உங்களுக்கு கொடுத்து இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நீங்கள் ஜெபித்த அநேக காரியங்கள் உங்களுக்கு இதுவரை கிடையாமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அது நமக்கு நன்மை தருமா தராதா என்று ஆண்டவர் மாத்திரமே அறிந்திருக்கிறார். இந்த மாதம் அப்படியல்ல. நீங்கள் கேட்டுக்கொள்ளுவதினால் அல்ல, விண்ணப்பித்ததினால் அல்ல, நன்மையானது எதுவோ அதை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த மே மாதத்திற்கென்று நீர் கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். திருப்தியாக்குவார், சம்பூர்ணமடைய பண்ணுவார், கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். ஆம், தாம் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்பதை உம்முடைய வார்த்தையின்படி விளக்கினீர். இந்த மாதம் முழுவதிலும் இந்த வாக்குத்தத்தம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் நன்மையானதை உங்களுக்கு தருவார். ஆமேன்.